பரதநாட்டிய கலைஞரான தனது மனைவிக்கு தொல்லை கொடுத்த கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. Karnataka மாநிலம் பெங்களூரு நகரில் வசிச்சு வரும் ஒரு வாலிபருக்கும் ஒரு இளம் பெண்ணுக்கும் கடந்த 2020 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பின்பு தம்பதி இடையே குடும்ப பிரச்சினை காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. மேலும் இயற்கைக்கு மாறான முறையில் உறவு கொள்ளும்படி அந்த பெண்ணுக்கு கணவர் தொல்லை செய்ததா கூறப்படுது. பரதநாட்டிய கலைஞரான அந்த பெண்ணை நாட்டிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் கணவர் தடை விதித்ததா கூறப்படுது. இதன் காரணமா தனது கணவர், மாமனார், மாமியார் மீது கொத்தனூர் போலீசில் அந்த பெண் புகார் அளித்தார். அதன் பேரில் அவர்கள் 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையில் தன் மீதும் தனது பெற்றோர்கள் மீதும் பதிவான வழக்கை ரத்து செய்ய கோரி அந்த வாலிபர் ஹைகோர்ட்டில மனு தாக்கல் செய்தார். அதையடுத்து அவர் மீதான கிரிமினல் வழக்குக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து அந்த பெண் ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். அந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அந்த பெண் தரப்பில் ஆஜரான வக்கீல் வாதிடையில், மனுதாரர் அவரது கணவர் இயற்கைக்கு மாறான உறவுக்கு அழைத்து தொல்லை கொடுத்துள்ளார். அந்த பெண்ணை தாக்கி அவரது கையையும் முறிச்சுள்ளா வழக்கை ரத்து செய்ய கூடாது என்று வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, மனைவிக்கு கணவர் தொல்லை கொடுத்து தாக்குதல் நடத்தி இருப்பது நிரூபணமாகியுள்ளது. அதனால் அந்த வாலிபர் மீது பதிவான கிரிமினல் வழக்கு ரத்து செய்யப்படாது. இது தொடர்பா அவர் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த பெண்ணின் மாமனாரும் மாமியாரும் எந்த தவறும் செய்யாததால் அவர்கள் இந்த வழக்கில இருந்து விடுவிக்கப்படுறாங்க என்று தெரிவித்தார்.